Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று 26.7.2025 குற்றாலத்தில் குளிக்க வந்தபோது கடுமையான வெள்ளப்போக்கினால் எந்த அருவியிலும் குளிக்கிறதுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஏறக்குறைய 3 நாட்களாக இந்த தடை நீடித்திருக்கின்றது, இன்றும் நீடித்திருக்கின்றது. இதனால் இங்கே குளிக்க குற்றாலம் வந்தவர்கள் அனைவரும் சிற்றருவியும் புலியருவியும் திறந்திருக்கின்றது. இந்த சிற்றருவியிலே குளிப்பதற்கு கடுமையான கூட்டங்கள் இதில் அலைமோதி குளித்து கொண்டிருக்கின்றன. அந்த கூட்டத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு சொல்லிட்டு. இந்த கடைசி வரை இந்த இதை பாருங்கள். இந்த கூட்டத்துக்கு இடையிலேயே எனக்கு தனியாக குளிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மாஷா அல்லாஹ், தனியாக குளித்திருக்கிறேன். அந்த காட்சியும் இதில் காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். பாருங்கள், எல்லா அருவியும் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சிற்றருவி மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 7 to 5. எவ்வளோ கூட்டம் போகுது பாருங்கள் இந்த சிற்றருவிக்கு. இது எத்தனை பேர் குளிக்க போகிறாங்க? ஒரு ரூமில் 10 பேர் தான் குளிக்க முடியும். போயிருக்கிறது 1000 பேர் போயிருக்காங்க. முடியலை, இவ்வளோ பேர் போகிறாங்க. ஏற்கனவே குறைஞ்சது 500க்கு மேலே போயிருக்காங்க. ஒரு ரூமில் 10லேருந்து 20க்குள்ளே 10 பேர் தான் குளிக்க முடியும். சிற்றருவி. இன்னொரு வந்து புலி அருவின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, அங்கேயும் கூட்டம் ஜாஸ்தியாக. இந்த 2 அருவியும் மட்டும்தான் ஓப்பனு, பாக்கி எதுவுமே ஓப்பன் கிடையாது. இன்றைக்கி வந்து 26.7.2025. அன்பார்ந்த Creativity YouTube channel பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சிற்றருவி, குற்றாலத்தில் உள்ள சிற்றருவி. பாருங்கள், எல்லா அருவியும் க்ளோஸு. இந்த சிற்றருவி, புலியருவி ரெண்டுமே வந்து ஓப்பனாக இருக்குது. கடுமையான கூட்டம் போயிட்டுருக்குறாங்க. நிறைய கேஸ் உட்கார்ந்துருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். எந்த ஊர் பாய்?
நாங்கள் வேடசந்தூர்.
வேடச்சந்தூரா?
ஆமாம். நீங்கள்?
நான் அதிராம்பட்டினம்.
அதிராம்பட்டினம்.
ஆமாம்.
குற்றாலத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க?
குளிக்க தான் வந்திருக்குது.
குற்றாலத்தில் நீராட வந்திருக்கீங்க.
நீராட வந்திருக்கு. ஆனால் எல்லா நீர்வீழ்ச்சியும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
ரெண்டே ரெண்டை தவிர. இவ்வளோ 500 1000 பேர் போயிருக்குது உள்ள.
போயிருக்கு.
எப்படி குளிக்க போகிறதுன்னு தெரியல. ஒரு ரூமில் ஒரு ரூமில் 10 பேர் தான் குளிக்க முடியும்.
குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இடம் இருக்கு. ரூம் இல்லைங்க, அருவி.
அருவி தான் அது, ரூமில் தான் இருக்குது அது.
ஆமாம் ஆமாம்.
சரி, வாழ்த்து. ஏம்மா. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. 10 ரூபா டிக்கெட்டு சிற்றருவிக்கு. அப்பா, எப்போ குளிச்சுட்டு எப்போ வரேன்னு தெரியல இது. பாருங்க பாருங்க இந்த கூட்டம் சிற்றருவி.
இந்த சிற்றருவியில் எவ்வளோ கூட்டம் நிற்குதுண்டு. நான் அழகாக ஈஸியாக குளிச்சுட்டு வந்துட்டேன். தனியாக குளிச்சுட்டு வந்துட்டேன். எல்லாம் போனதுக்கு அப்புறம் இவ்வளோ கூட்டத்தை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம். அப்பா, எல்லா அருவியும் க்ளோஸ் பண்ணதுனால இவ்வளோ கூட்டம் பாருங்க. பா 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 பா. கொஞ்சம் கொஞ்சமாக விட்றாங்க இங்கே. Very good. எல்லாம் இதெல்லாம் குளிச்சுட்டு போகக்கூடிய கூட்டங்கள். அதிரை ஜாஃபர்,
அதிரை மன்சூர் காக்கா.
இரண்டு பேரும் யூடியூபர்ஸ்.
எல்லாம் ரெண்டு பேருடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அவசியம் அது. அப்பதான் நீங்க எனக்கு வந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.